Hey guys, welcome back to my YouTube channel. அப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னோடய சாரீ ப்ளவுஸ் கட் பண்ணுறது தான். ஸோ ரொம்ப லேட் ஆச்சு கடைக்கு, ஆனால் ஓகே. அப்புறமா வீட்டுக்கு கிளம்பி போகும்போது ரொம்ப ரெயினாக இருந்துச்சு. மழைன்னா அப்படி ஒரு மழை. ஸோ வெயிட் பண்ணி ரோட்லேயே வண்டியை பார்க் பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் ரொம்ப நேரமாக. ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட நான் வெயிட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போனேன். மறுநாள் பார்த்தீங்கன்னா
Guys, welcome back to my YouTube channel. So நம்ம இப்போ ரொம்ப நாளாச்சு ஒரு vlog பண்ணி, அதனால் இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் பார்ப்பீங்க, என்ன இந்த அக்கா வந்து ஷார்ட்டில் எல்லாம் இப்போ வந்து கொஞ்ச நாளாச்சு வீடியோ பண்ணி அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் வாய்ஸ் வீடியோ வந்து இப்போ தான் நம்ம பண்ணுறோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா கேரளாலே ரொம்ப ஃபேமஸான கிருஷ்ணரோட டெம்பிள் வந்து வெட்டிங் மேக்கப் இருக்குது. ஸோ நம்ம போக போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி, ஆக்சுவலாக டுவெண்ட்டி தான். ஸோ இப்போது நான் வந்து சாரீ தான், ஏன்னா ஃப்ரெண்டோட மேரேஜ் ஆக்சுவலாக. ஸோ அதனால நானும் சாரீ வேறு பண்ணலாம், ரீல் பண்ணலாம்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய சாரீ வந்து ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி வைக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அப்புறமா சொல்கிறேன். ஸோ சேனல் பிடிக்கணும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வீடியோவில் போகலாமா?
அப்புறமா பார்த்தீங்கன்னா என்னோடய சாரீ ட்ரேப் பண்ணணும், ரொம்ப லேட் ஆச்சு. ஸோ நானும் வீட்டுக்கு கிளம்பணும் இல்லையா, அதனால் நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு செவன் தேர்ட்டி கிளம்பணும். ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் சாரீ ட்ரேப்பிங் பண்ணிட்டேன். பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணிச்சுன்னா கொஞ்சம் கரெக்டாக நல்லாயிருக்கும். அது இந்த மெட்டீரியல் வந்து பண்ணால் பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணால் மட்டும் கொஞ்சம் நீட்னஸாக இருக்கும். ஃபைனலி நான் ப்ரீப்ளீட் பண்ணி அயன் பண்ணி நீட்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகி ப்ரைடு வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
வீட்டுக்கு போய்
ஏன்னா மெஹந்தி போடணும். ஸோ இதுதான் கைஸ் நம்மளோட ப்ரைட். ப்ரைடுக்கு மெஹந்தி போட்டு ஃபினிஷ் பண்ணதும் ரொம்ப லேட் ஆச்சு. ஒரு பதினொன்றரை போல் இருக்கும். ஏன்னா நான் போனதே ஒரு பத்து பத்தே காலுக்கு தான் போயின்னு போனேன். இது நம்மளோட ப்ரைடு. பார்த்தீங்கன்னா மெஹந்தி போட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டோம். ரொம்ப ஃபன்னியாக இருந்துச்சு. இதுதான் என்னோடய சிஸ்டர். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுதான் அந்த பைத்தியம் கைஸ். ஸோ சிஸ்டர் வந்து ஹஸ்பண்ட் வீட்டில் தான், சிஸ்டர் வீட்டும் பக்கத்தில் தான் இருக்குது. இதுதான் சிஸ்டரோட பேபி. பிடிக்கும் ரொம்ப. ஏன்னா எனக்கு பாயும் சிஸ்டருக்கு வந்து கேர்ள் பேபியும். எனக்கு இவளை பார்த்தாலே எப்போவுமே பிடிச்சி அமுக்கணும்னே தோணும். ஏன்னே தெரில, ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஜானியும் நானும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக. ஆனால் என்னென்னா என்ன நான் ரொம்ப பயப்படுத்தி வச்சுருக்கேன். அதனால் என்கிட்ட அதிகமாக வரமாட்டா. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் நாங்கள் எந்திரிச்சோம். எந்திரிச்சோடனே ஜானி வீட்டுக்கு வெளியில் வந்து சுற்றி பார்க்கணும்னு சொல்லி அப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. திட்டு கொடுத்து உள்ளே போடி அப்படின்னு சொன்னதும் மிரண்டு உள்ளே வந்துருச்சு. ஃபைனல் பார்த்தீங்கன்னா இந்த டிஷர்ட் தான் நான் போட்டு போக போகிறேன். நான் இப்போ வந்து கொரியன் ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு நல்ல ரிசல்ட் இருந்துச்சுன்னா அதோட இது உங்களுக்கும் லிங்க் கொடுக்குறேன். ஸோ வண்டி வந்து எடுத்தாச்சு. நாங்கள் ஒரு லெவன் ஓ கிளாக் போல் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்ன பார்த்தீங்கன்னா கேரளாவில் இப்போ ரொம்ப மழைனால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ட்ராவல் பண்ணுறதுக்கெல்லாம்.
இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது மழை இல்லை. ஸோ கொஞ்சம் ஒரு பத்து மினிட்டுக்கு அப்புறமா ரொம்ப மழை. மழைன்னா அப்படி ஒரு மழை. அதுக்கு மேலே வண்டிக்குள்ளே ஏசி போடுறதுனால ரொம்ப குளிர்ந்துச்சு. அப்புறமா மறுநாள் ப்ரைடெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இதுதான் டெம்பிள். நம்ம வந்து டெம்பிளில் வந்துட்டோம். என்னோடய சாரீ ட்ரேப்பிங் பார்க்கல. ஸோ இதுதான் என்னோடய ஃபைனல் லுக் கைஸ். இதுக்கு நான் ஒரு பாலக்கிய மாலை அப்படின்னு சொல்லுவாங்க, இதை நான் பேர் பண்ணிட்டேன். இதை என்னோடய சிஸ்டர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி இதுதான் sister. So sister, husband, wife, நான் எல்லாருமே இருந்துச்சு. இதுதான் டெம்பிள். ஸோ நம்ம வந்து ப்ரேயர் பண்ண முடியலை, ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால. இந்த டெம்பிள் ரொம்ப ஸ்பெஷல். ஸோ டோக்கன் டிக்கெட் எல்லாமே எடுத்து தான் நம்ம போகணும். அப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே இந்த டான்ஸ் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, எனக்கு வந்து பிறக்கிற பேபி வந்து கேர்ளாக இருந்துச்சுன்னா கிளாசிக்கல் டான்ஸ் படிக்கலாம் அப்படின்னு, படிக்க விடலாம் அப்படின்னு. ஸோ கைஸ், அப்புறமா பார்த்தீங்கன்னா கைஸ், நான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து மறுநாளைக்கு தான் உட்காந்தே அந்த அதோட இது வச்சோம், கையில் போட்டிருக்க டிசைன் வச்சோம். இதுதான் நம்மளோட ப்ளவுஸோட பேக் சைட். ஸோ இப்போ இப்போ நான் வந்து ப்ளவுஸோட நெக் பீஸ் வந்து ரொம்ப லாங்காக ஸ்டிச் பண்ணுறதுனால சரி சாரீ வேர் பண்ணும்போது நல்லாயிருக்கும் சொல்லி பேக் எடுக்க தங்கச்சிக்கிட்ட கொடுத்தேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா ரிட்டன் வரும்போது நான் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஏன்னா டுவெண்ட்டி டூவாக இருந்தாலும் வெட்டிங். ஸோ டுவெண்ட்டி த்ரீ எனக்கு மார்னிங்கே சலூனில் ஒர்க் இருந்ததுனால வந்துட்டேன் சீக்கிரமாக. தனியாக ட்ரெயினில் ஏறி வந்துட்டேன். அப்புறமா ரொம்ப பசிச்சதுனால சாப்பிட முடியல. நான் அன்றைக்கி ஒன்றுமே சாப்பிடல. அப்போ தான் ட்ரெயினில் சமோசா போயிருந்துச்சு. சமோசா சாப்பிட்டு கடைசியில் தான் எனக்கு இந்த விண்டோ சீட்டே கிடச்சிருச்சு. கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ கூட்டம் போனதுக்கப்புறமா சீட்டில் வந்து உட்காந்தேன். அப்புறம் அங்கே இங்கே தான் ஆள் இருந்துச்சு. கால் ரொம்ப வீங்கிடுச்சு. எனக்கு லாங் இது பண்ணாலே வீங்கும். மறுநாள் வந்து டுவெண்ட்டி த்ரீ இதுதான் நம்மளோட மார்னிங் ப்ரைடு ஆக்சுவலாக. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அன்றைக்கி எனக்கு வீக் ஆஃப் தான். ஸோ மேக்கப்புக்காக மார்னிங் ஜாயின் பண்ணேன். முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போகும்போது ரொம்ப மழை. மழைன்னா அப்படி கேரளாவில் இப்போ ரொம்ப மழை. ஸோ ரெயின் கோட்டு கொடை எதுவுமே இல்லாமல் எங்கேயும் போக முடியாது. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரித்திக்கு வந்து அன்றைக்கி ஸ்கூல் ஜாயின் பண்ணோம். நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்க வந்துட்டோம். அவன் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து எடுக்கிறது ஃபஸ்ட் டைம் தான் கைஸ். அவனுக்கு அவன் வந்து ரொம்ப ஷை. ஸோ அதுவும் இல்லை, நம்ம வந்து கொஞ்சம் பிடிச்சி உட்கார வைக்கணும், கொஞ்சம் பயப்படுத்தி வச்சா தான் ஃபோட்டோ எடுப்பான். ஸோ அம்மா வந்து உட்காரு, அப்போ தான் ஃபோட்டோ எடுப்பேன் அந்த மாதிரி சொல்லி ரொம்ப சேட்டை பண்ணான். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபோட்டோ நான் வந்து ஸ்டுடியோக்காரங்கிட்ட கேட்டேன். என்ன தெரில, தரமாட்டோம், எங் எங்களோட இதுக்கு ஃபோட்டோ இப்படி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஸோ கஷ்டமாக இருந்துச்சு. சரி வேணாம் ஃபோட்டோ வேணாம் அப்படின்னு சொல்லி பாஸ்போர்ட் சைஸ் மட்டும் எடுத்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். ஏன்னா ஃபோட்டோ கிடைக்கணும் இல்லையா. ஸோ எல்லாம் இது பண்ணதுக்கப்புறமா நாங்கள் வெளில இறங்கணும். ரொம்ப மழை. உட்காந்து உட்காந்து எங்களுக்கே போர் அடிச்சு போச்சு. ரித்திக் வந்து தனியாக கூட்டிகிட்டு போக ரொம்ப கஷ்டம். ரொம்ப சேட்டைனால என்னாலையும் கொஞ்சம் பார்த்துக்க முடியலை. ரொம்ப சேட்டை. மழை, திரும்ப மழை. கொஞ்ச நேரம் நின்னதும் மழையினால நாங்கள் கொஞ்சம் வெளிலையும் வெயிட் பண்ணோம்.
ஸ்கூலுக்கு ஜாயின் பண்ணோம். அதுக்காக நம்ம ஆதார் அப்புறம் பிள்ளைங்களோட ஃபோட்டோ எல்லாமே வேணும். ஸோ அதனால தான் நான் ஃபோட்டோ எடுக்க கூட்டிகிட்டு வந்தேன். மழைன்றதுனால ரொம்ப லேட் ஆச்சு. ஏன்னா இதுக்கப்புறமா எனக்கு ஒரு ப்ரைடு இருக்குது. ஸோ அந்த ப்ரைடும் அட்டன் பண்ண போகணும். ஆனால் சீக்கிரமாக குறையும் அப்படின்னு சொல்லி ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட நாங்கள் வெயிட் பண்ணோம் மழை போகிறதுக்கு. ரித்திக் வந்து ரொம்ப சேட்டை. எனக்கு எப்போவுமே ரித்திக்கோட இந்த மாதிரி வீடியோஸ் எடுக்க ரொம்ப பிடிக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்துட்டோம். மெஷர்மெண்ட் எடுக்கணும். இதுதான் அவனோட first measurement. School uniform stitch பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நான் செகண்ட் ப்ரைடும் முடித்ததுக்கப்புறமா வீட்டுக்கு திரும்பணும். இதுதான் ட்ரெயின். ஏன்னா ரயில்வே கேட் கடந்து தான் நம்ம போகணும். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ட்ரெயின் போகிறதுனால சரி நம்ம கிளிப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனை தூக்கிட்டோம், வீடியோ எடுத்துட்டோம். அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்காக வெயிட் பண்ணோம். அப்புறம் தான் ட்ரெயின் வந்துருச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயில்னால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி நம்ம சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தங்கச்சியும் பேபியும் தான் மேக்கப் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மழையினால மற்ற கிளிப் எடுக்க முடியலை. பாய்.